கொரோனா துன்பம் தானே. என் ஃப்ரெண்டை கேளுங்க, டேய் அதை விட இன்பம் எதுவுமே இல்லைன்னா ஆச்சரியமா போச்சு. அவனுக்கு கொரோனா வந்தது சார். ஃபோன் பண்ணி சொன்னேன், டேய் பார்த்துக்கிட்ட, எல்லாரும் சொல்லுவாங்களே, அட்வைஸ்லாம் அள்ளி விடலாம்ல, பார்த்துக்கோ ஜாக்கிரதை, தனிமையாக இரு, வீட்டில் கூட யாருடையும் பேசாத, ஒரே ரூமில் இரு, வேணும்னா சிஸ்டத்தை உள்ளே எடுத்தும்போ, மியூசிக் கேளு, புக்கு படி, இளையராஜா துணை இருப்பார். நான் அந்த தெரு பக்கமே போகல, ஒட்டிக்கு போகுதுன்னு எல்லாம் அட்வைஸ் ஃபோன்லேயே அள்ளி விட்டேன். அவன் நீ வேறடா, இதை விட சுகம் எதுவுமே இல்லைடா. நான் நான் சொன்னேன், என்னடா கொரோனா வந்திருக்குது, வீட்லயே பதினாலு நாள் உள்ள ரூம்ல போட்டு வச்சிருக்காங்க, இதை விட சுகம். ஆமாடா, யாரும் தேவையில்லாம என்கிட்ட பேசுறது இல்லை, ஒய்ஃப் உள்பட. நான் சுகம். அதுவும் இல்லாம கதவுக்கு உள்ள இருந்து நான் எது கேட்டாலும் ரெண்டாவது நிமிஷம் வந்துடுது. முன்னெல்லாம் ஒரு காப்பி கேட்டா அரை அவர் ஒரு அவர் ஆகும். இப்போ அப்படி கிடையாது. கேட்ட உடனே டக்குன்னு கதவு தட்டி வாசல்ல வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நான் சொல்லுவேன், நானே வந்து எடுத்துக்குவான்னு, நானே வெளியில வந்து எடுத்துக்குவான்னு. அதுக்கு பயந்து விழுந்து விழுந்து வேலை செய்யறாங்கடா, இதை விட சுகம் எதுவே இல்லைன்னா. அதுதான் அவ்வளவு துன்பத்திலையும் அவன் இன்பத்தை பார்த்தான் பாருங்க சார். உண்மையாதான்.